அண்ணா டாடா வெளியே ஓட்டும், வெயிட் பண்ணுங்க.
வந்து வந்து வெளியில போட்டு வெளியில போட்டு வழி விடுங்க வழி விடுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சேது சீமை கிடாரி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமவீர நாயகனா, ஐயா நல்ல வீரனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்கள் வெறித்தனமான ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
எல்லா வேங்கைக்காக என பொறுத்திருந்த பார்ப்பா,
தானும் விரதமிருந்து திண்ணையில் படுத்துறங்கி வந்த நண்பர்களா,
எல்லை தண்ணீரில் நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து வந்த காளையா,
தன்னையா இல்லை திண்ணையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ஏ நடராஜன் என் ராமு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பன் துணையோடு கேவிபி இணைந்த இணைந்த கைகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார். அப்போ அப்ப போய் ஓடுங்கப்ப.
வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துக. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆகம ஊக்கம் வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சேது சீமை கிடாரி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சேது சீமை கிடாரி பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வண்டல்தான் எங்க வீடு,
அந்த தச்சாருடைய ஐயனார் அருளால் ஆடுது பாருது தேரு.
அதை கண்டு அசந்து போய் பக்கத்து வேறு
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
எல்லை திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு சேது சீமை கிடாரி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கோ தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்ட
சேது சீமை கிடாரி நண்பர்கள் பிரதர்ஸ் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை கோர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நீளம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திட காலையா
கால என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்ட அந்த காலை அடக்கோ தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சேது சீமை
கிடாரி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக புடைத்து காலையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
எல்லை ராவணனை வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
எல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
மாடுபிடி வீரர்களே, மாட்டு உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இதுவரை பதிவு செய்யாத மாடுபிடி வீரர்கள் தங்களை வருகை பதிவு செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
Mic set mic set mike whistle அடிக்குது, மைக்கு விசில் அடிக்குது.
வீரர்களை உற்சாக
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க நண்பர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயம் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்க
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு விளக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காரைக்குடி மண்ணின் மைந்தர் நடராஜா ரோடுவேஸ் என் ராமு அவரது காலை இந்த துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மைக்க மண்டே உடைக்க போற பாருங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துக. உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஒப்பில்லா பண்டம் குப்பை சந்து சேர்ந்துவிட்டு சத்தமில்லா ஆட்டம் வீர பறந்து ஏங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தூவூர் மண்ணின் மைந்தர் சஞ்சய் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கன்ற மாணிக்கம் நாடு கருஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள். வாடிவாசல் வந்திருக்கப்ப
சீரியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வாங்க தம்பிகளா, கரிஞ்சி வளையப்பட்டி கிரவுண்டுக்குள்ள வந்துடணும். கிரவுண்டுக்குள்ள இந்த மாடு ஆடி ஆடி முடிவுக்குள்ள வந்துடணும், உள்ள வந்துடணும்.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கன்ற மாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பர் துணையோடு கேவிபி இணைந்த கைகள்.
சீட்டி அடிங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வேலவன் ஆடியோஸ் நல்லா சவுண்ட் வைக்க போ.
நேரங்கள் நெருங்கி விட்டனர், காலங்கள் கடந்து விட்டனர். இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
வெட்டுடன் மேனியா? ஐயன் வளர்த்த காளையா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கு
இல்லை வேங்கைக்கா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பு. ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போக.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிது பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
வண்டல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா?
துடிப்பான ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. வண்டல் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தரவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு சேது சீமை கிடாரி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இடியா, புயலா, எரி மலையா, தீ பிளம்பா, வெடிச்ச வெடியா, மின்னல் கொடியா, ஆயிரம் மின்னல்கள் நம் உடம்பை தாக்கி நாடி நரம்பெல்லாம் உருக்கேற்றி தாய்ப்பாலோடு சேர்த்து வீரத்தை ஊட்டி களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட கிடாரி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சேது சீமை இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையை கடைசி ஐந்து நிமிடம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளி கருப்பன் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
வீரர்களை ஊக்கம் மருந்து மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
இந்த புண்ணிய பூமியான வண்டல் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பான ஒன்பது வீரர்களா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த வேலை அள்ளி மலரெடுத்து அசிராமல் நான் தீர்க்க சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர்ப்புகள் தீராது என்பதற்கு இணங்க வண்டல்வா எங்க ஊரு. அந்த அய்யனார் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் வேணி அசையா,
தென்றலும் முயலும் உன் வீரியத்தில் பெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காரைக்குடி நகர் நடராஜா ரோடுவேஸ் உரிமையாளர் என் ராமு அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக கன்றமாணிக்கம் நாடு கரிஞ்சி வளையப்பட்டி
கேவிபி இணைந்த நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற தாளையடி கோட்டை காரையா எட்மூவர் உரிமையாளர் திரு சபரீசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் காரையா எட்மூவர் உரிமையாளர் திரு சபரீசன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி போயிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிவகங்கை மாவட்டம் அந்த காலை அடக்குவோம் என ஒரே நோக்கத்தோடு சேது சீமை
கிடாரி பிரதர்ஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தருக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை கிடாரி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
வண்டல் மண்ணின் மைந்தர்
முக்கந்தர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீரபரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, வண்டல் மண்ணின் மைந்தர் முக்கந்தர் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அந்த விரைந்து வாகன காரைக்குடி நடராஜன் ரோடுவேல் ராம அவரது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கன்றாமணிக்கம் நாடு காஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளியம்மன் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் விரைந்து வாடுகிறப்ப காரைக்குடி நடராஜன் ரோடுவேல்ஸ் ராம காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக கன்றாமணிக்கம் நாடு காஞ்சி வளையப்பட்டி ஸ்ரீ காளியம்மன் துணையோடு கேவிபி இணைந்த கைகள் விரைந்து வந்துருங்க.